எவ்வளோ அழகாக குளிக்காம பார்த்தியா?
அப்ப யானை இருக்கா?
ம், இங்கே பாரு குளியல.
ம்.
ஐயோ, அவர் யார் எவ்வளோ சுகமாக இருக்கார் பார்த்தியா? அன்று ம், இது யானை பற்றியா?
ம். யானை.
யானை அங்கிட்டு ஒரு யானை இருக்கு.
அப்ப யானை.
ம், அழகா இருக்கான் பாரு ஸ்மூத்தா. அன்று என்ன ஒரு ஆனந்த குளியல் பத்தியா? அந்த அவதரிக்க
அப்பா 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 யானை.
என்னம்மா யானை யானை பாரு அழகா இருக்கான் பத்தியாம்மா? எப்படி குளிக்காங்க ஒரு ஸ்மூத்தா.
அப்பா இங்க படியா போட்டுது.
ம்,
இப்ப யானை கிக்கு போட்டுது.
எல்லா உயிரினமும் அமைதியாக இருக்கும்போது நல்லா தான் இருக்கும்.
இங்க பாத்தியா?
அன்றுமா யானை எப்படி இருக்கு?
அப்பா
நல்லா இருக்கா?
யானை அழகு.
ம், யானை யானை அழகா இருக்குன்னு சொல்லு. ஆண்டாங்க பாப்பா பாரு. டேய், ஆனா அழகா இருக்குன்னு சொல்லு. எத்தனை எத்தனை எத்தனை
இப்ப யானை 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 குளிக்குது.
யானை என்ன பண்ணுதுமா? யானை குளிக்க கட்டி தங்கம்.
ம். யானை குச்சிக்கு இருக்கு.
ம் ம்
யானை பஸ் குளிக்குது, ஊத்துருக்கு
ஊத்த இருக்கா? யானைக்கா ஊத்த இருக்கு?
குளி.
எல்லாத்துக்கும் தான் இருக்கு.
இப்போ ஒண்ணு விண்டு.
ஒன்று ரெண்டு இருக்காம்மா?
ம்.
ரெண்டு யானையும் குளிக்குதா? பாத்தியா, நம்ம தான் குளிக்க வந்திருக்கோம் பார்த்தா யானையும் குளிக்க பத்தியா? ஸ்மூத்தாக குளிக்காது பத்தியா? நல்ல யானை நம்ம. வெரி குட் சொல்லு, வெரி குட் சொல்லு.
Very good.
யானை வெரி குட் சொல்லு.
யானை வெரி குட்.
யானை வெரி குட் என்னம்மா?
யானை யானை
யானை வெரி குட் யானை
வெரி குட் யானை.
வெரி குட் யானை யானை பாய். நாங்கள் போயிட்டு வரோம். பாய் பாய்.
பை.